முத்துக்குமரன் அவர்கள் வந்து தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்களை பத்தி இந்த சிம்போல், அதாவது பாசிட்டிவிட்டி, தலைவர் எப்பயுமே அவர் போற இடங்கள்ல கையை வந்து இப்படித்தான் வச்சிருப்பார் அப்படின்னுவாங்க, பாத்தீங்கன்னா தெரியும். அது வந்து நம்ம கிட்ட இருக்க பாசிட்டிவிட்டி வெளியில போகாம இருப்பதற்கான ஒரு யோகாசனம் அப்படின்ற மாதிரி முத்துக்குமரன் அவர்கள் தலைவரை பத்தி சொல்லியிருப்பாங்க. முத்துக்குமரன் அவர்கள் தீவிரமான தலைவர் ரசிகர், ரஜினிகாந்த் சார் அவர்களுடைய ரசிகர். நானும் வந்து சூப்பர் ஸ்டார் தலைவர் ரஜினிகாந்த் சார் அவர்களுடைய எனக்கு தெரிஞ்ச விவரம் தெரிஞ்ச நாள்ல இருந்து எங்க வீட்டை தலைவரோட படங்களும் பாட்டுகளும் ஓடி நம்ம வெறித்தனமான தலைவர் ரசிகர் நான், சரிங்களா? என்னுடைய அப்பா அம்மா எல்லாருமே, தாத்தா எல்லாருமே தலைவர், ஃபர்ஸ்ட் தலைவர் தான் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் ரசிகர்கள். நான் முத்துக்குமரன் அவர்களை தலைவர் ரஜினிகாந்த் சார் அவர்களுடைய ஃபேன் பேஜஸ் பல பேர் வந்து கொண்டாடி கொண்டிருக்காங்க. நம்ம வந்து இதை ஏன் சொல்றோம் அப்படின்னா, எங்களுக்குள்ள முக்கியமா எனக்கும் சரி, இப்ப நம்ம மக்களுக்கும் சரி, இந்த இனம் மதம் மொழி அந்த இது வந்து எதுவுமே வந்து இல்லை, சரிங்களா? ஆனா இந்த பிக் பாஸ்ன்றது உணர்வு சம்பந்தப்பட்ட ஒரு ஷோ. அந்த ஷோல ஒருத்தங்க வந்து அநியாயம் பண்ணக்குள்ள அது வந்து தட்டி கேட்பாங்க அப்படின்னு கேட்கல, அந்த விடயம் தட்டி கேட்கப்படல, தொடர்ந்து அந்த அநியாயம் அப்படியே உச்சக்கட்டத்துல போகுது அப்படின்னு இருக்கக்குள்ள நம்ம உணர்வு வந்து பொங்குது, கோபம் வருது, ரத்தம் கொதிக்குது. அப்ப நம்ம நினைச்சு பார்த்தோம், உண்மையத்தான் நம்ம வந்து பேசுனாங்க. இப்ப சௌந்தர்யா இங்க தமிழ் பிக் பாஸ்ல பண்றது போல கன்னட பிக் பாஸுக்கு நம்மள இருந்து ஒருத்தங்களோ இல்ல வேற லாங்குவேஜ்காரங்களோ போய் வந்து பண்ண முடியுமா? பண்ணா வந்து நிலைத்து நிற்க முடியுமா? இல்ல தெலுங்கு பிக் பாஸ்ல போய் வந்து பண்ண முடியுமா? முடியாதுல்ல. அப்ப இந்த பேச்சு வர காரணம் சௌந்தர்யா பண்ற செய்கைகள். இது ரெண்டாவது மூணாவது விடயம். முதலாவது விடயம், ஆரம்பத்திலிருந்தே முத்துக்குமரன் அவர்களை இந்த சௌந்தர்யாவோட பிஆர் டீம், இவங்க வந்து அருணோட பிஆர் டீம், இவங்கெல்லாம் அவருடைய தமிழை வந்து அட்டாக் பண்ணாங்க. தமிழ் புலவர் என்ன பண்றாரு, தமிழ் கலாச்சாரத்தில் இருப்பவர் என்ன பண்ணுவாருன்னு அந்த தமிழை தான் அட்டாக் பண்ணாங்க. அதுதான் எங்களுக்கு இன்னும் வலிச்சுது. நாங்க ஆரம்பிக்கல, சரிங்களா? இது வந்து நான் ஏன் வருது அப்படின்னா, இப்ப நான் மட்டும் இல்லை, பல மக்கள், பல சகோதரிகள் இவங்க இந்த சௌந்தர்யாவை வந்து இந்த பார்வையில தான் பாக்குறாங்க. அதுக்கு காரணம் நாங்க இல்லை, அவங்களோட செயற்பாடுகளும் அவங்களோட பிஆர் டீம். ஸோ நாங்க வந்து இந்த முத்துக்குமரனை வின் பண்ண வைக்கிறதுக்கு தமிழ் ஆயுதமா எங்களுக்கு எடுக்க தேவையில்லை. அவருடைய திறமை, அவருடைய குணம் அதுவே வந்து போதும், சரிங்களா? ஆனா எங்களுக்கு என்ன இருக்கு அப்படின்னா, இந்த கோவா கேங் பண்றதை பார்க்கக்குள்ள பொதுவான ஒரு உணர்வு எப்படி வருதுன்னா, இவங்க வந்து நம்மளை அந்த அடக்குற மாதிரி இருக்குது, அவமானப்படுத்துற மாதிரி இருக்கு. அதனால எங்களுடைய உணர்வுகள் அப்படி வந்தது, சரிங்களா? இது வந்து எல்லாருக்கும், இது பொது, எனக்கோ இல்லை என்னோட எனக்கு கமெண்ட் பண்றவங்களுக்கோ வர்ற ஒரு இது ஒன்று இல்லை, பொதுவாக வர்ற ஒரு இது ஒன்று. அவங்க பண்ற செய்கைகள் அப்படிதான் இருக்கு. அதை நீங்க சௌந்தர்யாவை தப்புன்னு வெளியில அந்த காசுக்கு ரிவ்யூ பண்ற நீங்க இருக்கீங்களே, ஏன் பிக் பாஸ் சீசன் 5க்கு போனவருடைய அப்பா Bigg Boss சீசன் 7க்கு போன அம்மா, நிக்ஷனோட பேசப்பட்டவங்களோட அப்பா, அவர் வந்து மஞ்சரி அவர்களை அவமானப்படுத்துற சௌந்தர்யாவோட அந்த வீடியோவை கியூட் என்று போடுறாரு. சரியா? அப்ப இதெல்லாம் பார்க்கக்குள்ளதான் எங்களுக்கு ரத்தம் கொதிக்குது. முத்துக்குமரனோட தமிழை வந்து அசிங்கப்படுத்துறீங்க, இங்க சௌந்தர்யா ஒரு தமிழச்சி அசிங்கப்படுத்தக்குள்ள அதை பண்றீங்க. அதுதான் மக்கள் வந்து இப்ப சோசியல் மீடியால போடுற விடயங்களுக்கு காரணம். அதுக்கு நாங்க இல்லை, வந்தாரை வாழ வச்சு தான் பழக்கம், மிதிச்சு பழக்கம் இல்லை. ஆனா பல பேர் எங்களை முதுகுல தான் குத்துறீங்க, அதான் கவலையா இருந்துச்சு. பட் முத்துவோட வெற்றிக்கு அந்த மொழியை சொல்லி வின் பண்ணணுமென்று இல்லை, அவரோட திறமை அவருடைய குணம் போதும். ஆனா நீ சில பேர் பண்ற விடயத்தினாலதான் அந்த தமிழன் அப்படி எங்களுக்கு ஒரு உணர்வு ஒன்று வருது. சரிங்களா? நான் வந்து இது தோணிச்சு சில விடயங்கள் போவைக்குள்ள. இப்ப நம்ம வந்து ஆரம்பத்தில் நான் வந்து இந்த தமிழன் அப்படின்ற இதை நான் வந்து பாவிக்கல. ஆனா என்ன அறியாம அது ஒன்று ஒரு வருது இல்லை, அந்த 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 உணர்வை தோண வச்சது அந்த சௌந்தர்யாவோட செய்கைகளும் சௌந்தர்யாவோட பிஆர்டி முத்துக்குமரனோட தமிழையும் அந்த தமிழ் கலாச்சாரத்தையும் வச்சு போஸ்ட் நிறைய போஸ்ட் இருக்கு, ஸ்கிரீன்ஷாட் எல்லாம் வச்சிருக்கு. ஆரம்பத்திலேருந்து அவரை தமிழர், தமிழ் புலவர், இவரை பாருங்க அப்படின்னு நீ வந்து முத்துவை பத்தி பேசி அவரோட தமிழை பத்தி பேசுற. அப்ப அதுதான் நம்மளை வந்து இப்படி மாத்திச்சு. சரிங்களா? பேசாம வெளியில அவங்கள அனுப்பி விடுங்க. ஏன்னா சௌந்தர்யாவுக்கு இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்க ஒரு சொட்டு தகுதி இல்லை. அவங்களுடைய பிஆர் டீமாலையும் அவங்களுடைய ஏதோ என்ன செல்வாக்குன்னு எனக்கு தெரியல அவங்களுக்கு, அதனாலதான் நம்ம உள்ளுக்குள்ள இருக்கு. மற்றும்படி அவங்கள விட தகுதியான நபர் முத்து கிட்ட கூட அவங்க வர முடியாது, ஈவன் அவங்க தீபக்கு கிட்ட கூட போக முடியாது. ஏன் சாச்சனாக்கும் அவங்களுக்கும் போட்டி வச்சா கூட மேச்சூரிட்டி லெவலில் சாச்சனா வின் பண்ணிடுவாங்க. அந்த 20 வயசு பொண்ணு இந்த 30 வயசு அம்மா வந்து வின் பண்ணிடுவாங்க. சரியா? ஸோ இது வந்து இப்போ ஒரு டாக்குன்னு போகுது இல்லை. அதனால என்னுடைய கருத்து வந்து நம்ம வந்து இந்த தமிழ் ஆயுதமாக எடுத்து அவங்கள நம்ம அட்டாக் பண்ணல, அவங்க எங்க தமிழை அட்டாக் பண்ணபடியா தான் நம்ம வந்து இப்படி வந்து தூண்டினாங்க. சௌந்தர்யாவோட செயற்பாடுகளும் சௌந்தர்யாவோட பிஆர் டீம் பண்ண விடயங்களும் தான் தூணிச்சு. சரிங்களா? மற்றும்படி எங்களுக்கு இந்த எந்த எந்த இதுவுமே இல்லை. சரியா? ஓகே மக்களே, நம்ம கொமெண்ட் சரின்னா நீங்கள் உங்கள் கருத்துக்களை சொல்லுங்க. இது நம்மளை ஓகே. அடுத்தது விஜய் சேதுபதி அண்ணா அவர்களுக்கு ரெண்டு பக்க பார்வை ஒன்று இருக்கு. ஒன்று வந்து என்னன்னா, விஜய் சேதுபதி அண்ணா அவர்களை இந்த சௌந்தர்யா, ஜாக்லின், அருண் இந்த கேங், அப்புறம் இந்த கோவா கேங், அதை தட்டி கேட்கக்கூடாது, அதை வந்து பெருசா பின்பமா காமிக்கணும் அப்படின்ற மாதிரி ஆரம்பத்திலேயே ஆர்டர் போயிருக்கு. அது அவருக்கு பிடிக்கல. ஏன்னா அவருடைய முதல் 2 வார ஹோஸ்டிங் வேற மாதிரி இருந்துச்சு. அர்ச்சனா சைட்ல இருந்து, சௌந்தர்யா பிஆர் சைடு அவங்களோட செல்வாக்குல இருந்து, ஜாக்லின் சைட்ல இருந்து எக்கச்சக்கமான ப்ரெஷர். அப்ப அதுக்கப்புறம் அவர் வந்து சரி நம்ம வந்து தட்டி கேட்க வேணாம், மக்களுக்கே இவங்களை வெளிச்சம் போட்டு காட்டுவோம், அப்ப நம்ம இப்படி பாராட்டினா இன்னும் அவங்களுடைய கேவலமான குணம் வரும், இன்னும் ஆடுவாங்க, அதுக்காகத்தான் அவங்க பண்றாங்க அவர் தான் பண்ண வச்ச, அதாவது அவர் எக்ஸ்போஸ் பண்றாரு இந்த கேங்க அப்படின்றது வந்து ஒரு பக்கம் வருகின்ற அப்டேட் நான் ஆரம்பத்தில் சொல்றது. இப்ப இன்னொன்று, இந்த வீக்கெண்ட் வந்து இப்ப இனிமேல் எந்த மக்களுமே சௌந்தர்யாவுக்கு ஓட் போட போறதில்லை. அந்த அம்மா நினைச்சா கூட வின்னர் ஆக முடியாது, முத்துக்குமரன் தான் வின்னர். இப்ப எங்களுடைய விருப்பம் அந்த அம்மா டாப் 3க்குள்ள கூட வரக்கூடாது, தகுதி இல்லை அவங்களுக்கு, அப்படிப்பட்ட ஒரு குணம் இருக்கிறவர் வரக்கூடாது, வெளிச்சம் போட்டு காமிச்சாச்சு. இந்த வீக்கெண்ட் வந்து மக்கள் செல்வன் அவர்கள் வந்து இந்த சௌந்தர்யா மஞ்சரிக்கு பண்ண விடயங்கள், செய்கைகள், தரக்குறைவான விடயங்கள், நாய் மாறி கத்துனது, அந்த அவங்க உட்கார்ந்து இருந்த விதம், அது எங்களுக்கு உணர்வு, எங்களை உணர்வு ரத்தத்தை கொதிக்க வைக்குது. சரியா? அது கொதிக்கக்குள்ள எங்களை அறியாம பல வார்த்தைகள் வருது. எல்லாம் பண்றது அவங்க தான். சத்தியமா என்னோட 21 சீசன் பார்த்திருக்கேன், இவங்களை மாதிரி அது 30 வயசு ஒரு நபர் வந்து கேவலமா இப்படி ஒரு பண்ணவே இல்லை. நினைச்சு பாருங்க, அத்தனை கேமரா இருக்குது அப்ப அப்படின்னு இப்படி பண்றாங்கன்னா, புல்லிங் பண்றாங்கன்னா, கேமரா இல்லாத இடத்துல எத்தனை பேரை பண்ணியிருப்பாங்க. அடுத்தது அந்த ஜாக்லின்ன்றது பச்சை பொய், ஃபுல்லா நெகட்டிவிட்டி. அப்ப இந்த கோவா கேங்கை வச்சு செய்யணும் அப்படின்றதுதான் மக்களோட கருத்து. சும்மா தட்டி கேட்கிறா வேணாம், வச்சு செய்யுங்க. இதுக்கு அப்புறமும் என்ன அவங்க என்ன நடிச்சாலும் மக்கள் ஓட் போட போறதில்ல, ஃபுல்லா எக்ஸ்போஸ் ஆயிட்டாங்க. எங்களுக்கு அந்த முதலாவது ரெண்டாவது வீக்ல இருந்த மக்கள் செல்வன் வேணும், இவங்க பண்ணதை வச்சு செய்யணும் அப்படி என்பதுதான் மக்களோட ஒரு ரிக்வெஸ்ட். சேது அண்ணா, நீங்க உங்களோட கருத்தை சொல்லுங்க மக்களே. நன்றி.